விடயத்தில் ஏன் அழுகிறீர்கள்? அபூபக்கர் சொன்னார், அல்லாஹ் வெற்றி வந்துவிட்டது நபியே, நீங்கள் வந்த வேலை முடிந்து விட்டது, எனவே புறப்படுவதற்கு தயாராகுங்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய அறிவிப்பு தான் இது. சகோதரர்களே, அதே ஹிஜ்ரி 11ஆம் ஆண்டு இறுதி பகுதியில் ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹது மலையை நோக்கி போனார். உஹது மலையில் அடக்கப்பட்டிருந்த சுஹதாக்களுக்கு சலாம் சொன்னார். அவர்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்தார். ஒரு நாள் திடீரென இரவில் விழித்தார். இடையில் எழும்பி நடுநிசியில் போனார். போய் ஜன்னத்துல் பகீ, பகீஉல் கர்கதில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சஹாபாக்கள் வலிமார்களுக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்து அவர்களை பார்த்து சொன்னார், இன்னும் கொஞ்ச நாட்களில் நானும் உங்களோடு வந்து சேர்ந்து கொள்வேன் என்பதாக சொன்னார். சகோதரர்களே, ஹிஜ்ரி